ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினரின் அற்புதமான குணங்கள். ஒவ்வொரு ராசினரும் அவர்களின் ராசிதியை பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருப்பர். அந்த வகையில் மிதுன ராசினர் எப்படிப்பட்ட குணம் மற்றும் காதல் வாழ்க்கை அமையும் என்பதை பார்ப்போம். கையில் உள்ள 5 விரல்களும் ஒரே மாதிரி இருக்காது என்பது போல ஒவ்வொரு ராசினரும் அவர்களின் ராசிதியை பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருப்பார். ஒவ்வொரு ராசியை பொறுத்து ஒருவரின் குணராசியங்கள் மாறுவதோடு எந்த ராசியினுடன் சிறப்பான நட்பு காதல் ஏற்படும், எந்த ராசி சரியாக சேராது என்று ஜோதிடர்கள் கணிக்கின்றனர். இதில் அந்த வகையில் புதன் கிரகத்தை ராசினாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட குணத்துடன் இருப்பர், அவர்களின் காதல் எந்த அளவுக்கு கைகூடும், எந்த ராசியினருடன் நெருக்கம் ஏற்படும் என்பதை இங்கு பார்ப்போம். இதில் மிதுன ராசிக்காரர்களின் குணம் மற்றும் காதல் எப்படி? நடிப்புத்துறை எழுத்தாளராக இருக்கும் பலரும் மிதுன ராசிக்காரராக இருப்பார்கள். தங்களை தாங்களே காதலிப்பார்கள். அதாவது தங்களை அதிகம் விரும்புவதோடு விட்டு கொடுத்து கொள்ளாத குணமுடையவராக இருப்பார். சிறந்த பேச்சு திறமை இருக்கும். எதையுமே வெளிப்படையாக இருக்க வேண்டும் என நினைப்பவர். அதேபோல் எதிரில் உள்ளவரும் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என எண்ணுபவர். அதே சமயம் மிதுனராசினரிடம் எதுவும் மறைப்பது தவறு. அப்படி மறைத்ததை சொல்லி புரிய வைப்பது அவசியம். மிதுனராசினரை புரிய வைப்பது கடினம். இருப்பினும் புரிய வைக்காவிட்டால் பிரிந்து சென்று விடுவார். இதில் எதிர்பாலினத்துடன் ஏற்படும் ஆர்வம் நாளடைவில் மறையும். மிதுனராசினருக்கு காதல் ஏற்படுவது அபூர்வம். அதனால் பெரும்பாலும் பெற்றோர்கள் பார்த்து வைக்கும் திருமணம்தான் அமையும். மிதுனம் துலாம் ராசினருக்கு தாம்பத்தியம் மிகவும் சிறப்பாக அமையும். மிதுனராசிக்காரர்களை மேஷம் மற்றும் மகர ராசிக்காரர்கள் கவர வாய்ப்புகள் அதிகம் இருப்பினும் இந்த ஆர்வம் காதலாக மாறாது. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாக புதன் இருப்பதால் மரகதத்தை ராசிக்கல்லாக அணியலாம். மரகதம் ராசிக்கல் அணிவதன் மூலம் மிதுன ராசிக்கு கிடைக்கும் பலன்கள் இதுதான். புதன் திசை நடப்பவர்கள் மரகதக்கல் மோதிரத்தை அணியலாம். இதனால் அதிர்ஷ்டமும் தொழில் விருத்தியும் அடையும். கற்பனை வளத்தை அதிகரிக்க செய்வதோடு மலட்டுத்தன்மையை போக்க செய்யும். நல்ல கல்வியும் பேச்சாற்றல் நினைவாற்றல் பெருகுவதோடு தீய சக்திகளை நம்மிடமிருந்து அப்புறப்படுத்துகிறது. காதல் உணர்வை தருவதோடு பில்லி மற்றும் சூனியங்களிலிருந்து நம்மை காக்க வல்லது. சீரான உடல் வளர்ச்சி கொடுப்பதோடு மரகதக்கல்லை உற்று நோக்கினாலே மனதிற்கு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. மிதுனராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்? வேலையிடத்தில் எப்படிப்பட்டவர்? முதலாளியானால் எப்படிப்பட்டவர்? மிதுனராசி ஆண் பெண் பணியாளர் இருவருமே கற்பனை திறன் மிக்கவர்கள். அதற்கேற்ற பணிகளில் அமர்ந்தால் அவர்களின் தொழில் திறமை பளிச்சிடும். கணக்கு வழக்கில் கெட்டிக்காரர், வங்கி போன்ற பணிகளை செய்யலாம். குரல் வளம் மற்றும் எழுத்துறமை உடையவர்கள். சிலர் பாடகர் ஆவார்கள், சிலர் கணக்கு பிள்ளை ஆவார். எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் சிறப்பாக செயல்படுவார். டாக்குமெண்ட் ரைட்டர், எழுத்தர், சினிமா கதாசிரியர், நாவல் சிறுகதை எழுதுவோர், கவிஞர், வசனகர்த்தா, மேடை பேச்சாளர், சமய பிரச்சாரம் செய்வோர் போன்றவர்கள் மிதுனராசிக்காரர்களாக அல்லது புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பதை காணலாம். பேசிய பொருளை தம் தலையில் கட்டிவிடும் MLM multi level marketing விற்பனையாளர்கள் போல பேசி பேசியே ஆளை மயக்கும் பெண்களும் ஆண்களும் இந்த ராசிக்காரர்களாக இருக்கக்கூடும். இவர் கணக்கில் புலி, கற்பனையில் ஆகாய சஞ்சரி, பல மொழி தெரிந்தவர்கள், பல வித்தை கற்றவர்கள், ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யும் திறன் படைத்த தசாவதானிகள், இடத்துக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய மனத்திட்பம் உடையோர், எந்த மாநிலத்திலும் நாட்டிலும் வீட்டிலும் போயிருந்து வாழ்ந்து மேன்மடையக்கூடியவர். பணியாற்றும் பண்பு. மிதுனராசிக்காரர்கள் ஒரு நிமிடம் கூட அதிகமாக வேலை செய்ய மாட்டார்கள். ஓவர் டைம் செய்வதில் விருப்பமில்லாதவர்கள்.
இன்று ஓவர் டைம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருப்பதை அறிந்தால் அரை மணி நேரம் முன்னதாகவே வயிற்று வலி என்று சொல்லி பர்மிஷன் வாங்கி கொண்டு சென்று விடுவார். பணி நேரத்தில் முணுமுணுக்காமல் சுறுசுறுப்பாக சிரித்து கொண்டே வேலையை அழகாக செய்து முடித்து விடுவார்கள். தங்கள் வேலையை மட்டுமே செய்வார். அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வது கிடையாது. இதில் வேலை நேரத்தில் வேலையை சிறப்பாக செய்துவிட்டு பிறகு ஸ்டைலாக உடை மாற்றிக்கொண்டு நண்பர்களை பார்க்கவும் அரட்டை அடிக்கவும் ஜாலியாக பொழுதுபோக்கவும் கிளம்பி விடுவார்கள். இசை, எழுத்து, கம்ப்யூட்டர், கதை விவாதம் என்று அந்த நேரத்தை உருப்படியாக பயன்படுத்துவார். ஆனால் அது ஜாலியான நேரமாகவும் அவர்களுக்கு இருக்கும். 2-3 வேலைகள் செய்து வருமானம் பார்ப்பார்கள். அதனால் இவர்களை ஒரே நிறுவனத்தில் வைத்து ஒரே முதலாளியிடம் கொத்தடிமையாக வேலை வாங்க முடியாது. இதில் ஆலோசனை பிரியர். மிதுனராசிக்காரர் எந்த வேலையிலும் மனசலனம், மனக்குழப்பம் அடைவது கிடையாது. புத்தியை கொண்டே பிரச்சனைகளை சமாளிப்பர் என்பதால் மேனேஜர் வேலைக்கு ஏற்றவர்கள். நல்ல ஆலோசனையை வழங்குவார்கள். கவுன்சிலிங் தேர்ந்தவர்கள். மாமியார் மருமகள் சண்டை, முதல் காட்சியின் கோஷ்டி பூசல், சாயப்பூசல் என எதுவாக இருந்தாலும் பேசி சமாதானம் செய்து விடுவார்கள். ஊர் பஞ்சாயத்தெல்லாம் ஒரே நிமிடத்தில் தீர்த்து வைப்பார்கள். அலுவலகத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் இவர்களிடம் ஆலோசனை பெறலாம். ஆலோசனை சொல்லும்போது இருதரப்பு பிரச்சனையையும் பரிவோடு கேட்டு ஆலோசனை வழங்கினாலும் உள்ளுக்குள் அவர்களின் முட்டாள்தனத்தை எண்ணி சிரித்துக் கொள்வார்கள். எந்த தொழிலில் இருந்தாலும் அதில் முத்திரை பதிப்பார். அங்கிருந்து அவர் விரைவில் வெளியேறி விடுவார். ஆனால் அப்படி அவர் வெளியேறிய பிறகும் ஆகா அவர் மாதிரி முடியாதப்பா, சான்ஸே இல்லை என்று அவரை பற்றி தினமும் பேசும்படியாக விரைவாக வேலைகளை செய்திருப்பார். மிதுனராசிக்காரரிடம் எந்த வேலையை கொடுத்தாலும் இது சிரமம் என்று புலம்ப மாட்டார்கள். அது அவர்களின் வேலைத்திறமைக்கு இழுக்கு என்பதால் புன்சிரிப்புடன் ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் இவர்கள் எல்லோரும் செய்யும் சாதாரண சராசரி வேலைகளை செய்ய விரும்புவதில்லை. சவாலான பணிகளை வெற்றிகரமாக முடிக்கவே விரும்புவார். அடுத்ததாக, சம்பாதித்த பணம் வீண் விரயம் ஆகாமல் இருக்கவும் வாங்கிய கடனை விரைவில் அடைக்கவும் இந்த ஒரு பொருளை முதலில் வீட்டுக்குள் வாங்கிவிடுங்கள். ஆம், ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிப்பது என்பது எவ்வளவு கஷ்டம் என்று அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணம் வீட்டிற்கு வருவதற்கு உள்ளேயே செலவடைந்துவிடும். என்னதான் நாம் மாதம் வரவு செலவு கணக்கு பார்த்து எல்லாம் சரியாக செய்கிறோம் என்று நினைத்து செய்தாலும் கூட நம்மால் பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்க முடியவில்லை. சரி, பணத்தை சேமிக்க தான் முடியவில்லை, கடனாவது வாங்காமல் இருக்கிறோமா? அதுவும் கிடையாது. எப்படி பார்த்தாலும் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு சிறு தொகையாவது கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் படும் பாடு அதைவிட துயரமானது. இந்த நிலை மாற நாம் என்ன செய்வது என்று புலம்பி வாழ்வதே பலருக்கும் சகஜமான ஒன்றாக இருக்கிறது. சரி, இதுபோன்ற சூழ்நிலைகளை சமாளிக்க ஆன்மீகத்தில் சில வழிமுறைகளை நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதாவது சம்பளம் வாங்கினாலும் சரி, அல்லது தொழிலோ வியாபாரத்திலோ வரும் முதல் வருமானமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி, முதலில் அதில் ஒரு சில பொருட்கள் வாங்கினால் வீட்டில் வருமானம் பெருகும். உப்பு வாங்கி வைத்தால் செல்வம் சேரும் என்று ஒரு தந்திரிகம் இருப்பது பெரும்பாலும் அனைவரும் அறிந்தது. உப்பை தவிர வேறு எந்தெந்த பொருளை வாங்கினால் அதிக செலவாகாமல் இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு உபயோகப்பதிவு தான் இது. இப்படி நீங்கள் இரவும் பகலும் பாடுபட்டு சம்பாதித்த பணம் உங்கள் கையிலேயே தங்க நீங்கள் வாங்க வேண்டிய அந்த ஒரு பொருள் துவரம் பருப்பு. ஆம், நாம் சாம்பார் வைக்க பயன்படுத்தும் இந்த துவரம் பருப்பு தான் நாம் முதன் முதலில் வீட்டிற்கு வாங்க வேண்டும். பெரும்பாலும் பலர் மளிகை பொருள் வாங்கும்போது மஞ்சளை முதலில் எழுதுவார். வீட்டிற்கு மங்களங்களை அது சேர்க்கும் என்பதால். ஆனால் மஞ்சளானது எப்போதும் எல்லாவற்றுக்கும் செலவு ஆவது இல்லை.
மஞ்சளை விட அரிசி எந்த அளவுக்கு செலவாகிறது, அதே அளவுக்கு ஒரு வீட்டில் துவரம்பருப்பும் செலவாகும். இது மட்டுமில்லாமல் துவரம்பருப்பானது அன்னபூரணி தாயாருக்கு மிகவும் இஷ்டமான ஒரு தானியம். இந்த தானியத்தை நீங்கள் முதலில் வாங்கும்போது உங்கள் வீட்டில் இல்லாத பற்றாக்குறை வரவே வராது. ஆகையால் தான் நம் வழக்கத்தில் எந்த விசேஷம் வந்தாலும் அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் இந்த துவரம்பருப்பு சேர்த்து சாம்பார் வைப்பதை ஒரு வழக்கமாக அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து வருவதற்கான காரணமும் அதுதான். அதே போல் புதிதாக ஒரு வீடு கட்டி பால் காய்ச்சும் போது அதில் வீட்டில் மளிகை பொருள் வைப்பது வழக்கம். அதுவும் முக்கியமாக இந்த துவரம்பருப்பும் அதில் இடம்பெற்றிருக்கும். இந்த துவரை அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு தானியம். எனவே இனி நீங்கள் வாங்கும் முதல் பணமாகட்டும் கடனாகட்டும் அதில் இந்த துவரம்பருப்பை வாங்கி வைத்து நீங்கள் பாடுபட்டு சம்பாதித்த பணத்தை பத்திரமாக வைத்து வாழ்க்கை நல்ல நிலையை அடைந்திருங்கள். வாழ்நாள் முழுவதும் கவலையே இல்லாமல் சிரித்து கொண்டே வாழும் வாழ்க்கை வேண்டுமா? வாரத்தில் ஒரு நாள் இதை சாப்பிட்டாலே போதும். ஆம், வாழ்நாள் முழுவதும் சிரித்து கொண்டே வாழ்ந்தால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். உடல் ரீதியாக கூட எந்த ஒரு நோய் நொடியும் வராது, மன அழுத்தம் இருக்காது, வாழ்க்கை பாரமாகவே தெரியாது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஆன்மீக ரீதியாக என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், உங்களுக்காக ஒரு சில குறிப்புகள் இந்த பதிவில் கூறுகிறோம். உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ அதை பின்பற்றி பலன் பெறுங்கள். வாழ்க்கையில் திருப்தி என்ற ஒன்று இருந்தால்தான் இன்பம் என்ற ஒன்று வரும். இன்பம் இருந்தால்தான் முகத்தில் புன்னகை இருக்கும். ஆகவே வாழ்கின்ற வாழ்க்கையை மன திருப்தியோடு நிறைவோடு வாழத் தொடங்குங்கள். வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமையில் தயிர் சாதம் சாப்பிட்டிருந்தால் நம்முடைய மனது மகிழ்ச்சியாக இருக்கும். எப்பொழுதும் சிரித்து கொண்டே வாழலாம். அதே போல திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை நீர்மோரை தானமாக கொடுக்க வேண்டும். ரோட்டோரங்களில் வெயிலில் கஷ்டப்படுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீர்மோர் தானம் கொடுக்கலாம். பசியில் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நீர்மோர் தானம் கொடுக்கலாம். சில பேர் வெயிலேயே அயராது உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ரோட்டோரங்களில் கடைகள் வைத்து ரொம்பவும் கஷ்டப்படுவார்கள். கட்டிட வேலை செய்பவர்கள் என்று பார்த்தால் அவர்களுக்கு உங்கள் கையால் நீர்மோரை தானமாக வாங்கி கொடுங்கள். எந்த கிழமை வாங்கி கொடுத்தாலும் தவறு கிடையாது. ஆனால் சாஸ்திரப்படி திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு மன நிம்மதி அதிகமாகும். அதே போல் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு அருவியில் குளிப்பது நல்லது. உங்களுடைய வீட்டின் அருகில் ஏதாவது அருவி இருந்தால் அந்த இடத்தில் போய் குளித்துவிட்டு வரலாம், தவறு கிடையாது. அப்படி இல்லை என்றால் புண்ணியஸ்தலங்களில் அருவி இருக்கும், அந்த இடங்களுக்கு சென்று குளித்தாலும் மன நிம்மதியை பெற முடியும். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கிறது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவனும் சிரிப்பது கிடையாது, மனைவியும் சிரிப்பது கிடையாது, சொல்லப்போனால் விவாகரத்து வரை கூட பிரச்சனை சென்றவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இல்லற வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, அல்லது டைவர்ஸ் அப்ளை பண்ணியாச்சு என்ன செய்வது என்று யோசிப்பவர்கள், ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டும் என்ற விருப்பம் இருப்பவர்கள் 9 சீப்புகளை வாங்கி யாருக்காவது தானம் கொடுக்க வேண்டும். சீப்பு தானம் நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை அதிகரிக்கும். தனியாக சீப்பை தானம் கொடுக்க முடியவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், சிறிய கண்ணாடியுடன் ஒரு சீப்பு வைத்து ஒரு செட்டிற்கும் அதை 9 என்ற கணக்கில் வாங்கி கோயிலுக்கு சென்று அங்கு வரக்கூடிய பெண் பக்தர்களுக்கு கூட இந்த தாம்பூலத்தை தானமாக கொடுக்கலாம். இதை செய்தாலும் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். மேல் சொன்ன குறிப்புகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி பலன் பெறலாம்.